என்ன விசர்க்காத, அது கருவியல், அது யார் மோட்டர் சைக்கிள் வர்றது?
நீதான்.
தானும் வர போறான்னு தண்டை வாட்டில் வந்து ஏறி இருந்தேன் வளமையா. என்ன செய்வோம்?
வாங்க, நைஸா இருக்கிறீர்கள். குனிஞ்சு வாண்டு வா வா வா.
போ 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 ரங்கடா. அடே அடே ரங்க மாட்டுதான். இல்லை, இந்த வீடியோஸில் புதுசாக பார்ப்பினா அண்ணாட்ட ஹயர் எல்லாம் பிடிக்கலாம் ஏற்பட்டு போகிறதுக்கு. அந்த இதில் தூரத்தில் பார்த்தீங்கன்னா முகில் மலை மாதிரி இறங்குது. இந்த இது பார்க்க மலை மாதிரி இருக்குமா? ஆனால் முகில் நீங்கள் வந்தபடியே பாருங்க. எப்படி இருக்கு இது வரைக்கும் அனுபவம்? நைஸ், வெரி நைஸா நைஸா. இது அந்த beach சைடாக இருந்திருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும் அந்த வியூ. ஆனால் இங்கெல்லாம் சூரியன் மறையுது. அதில் ஏறிட்டன். அது பார்த்தா ஸ்டியரிங் சேர்ந்து சுற்றுற மாதிரி இருக்கும், ஆனால் சுத்தாது. நல்லா இருக்குண்ணே. சிக்கன் கொத்தும் சிக்கன் ரைஸும் பார்த்தீங்கன்னா அறுநூறு, வெறும் அறுநூறு, ஒரு ஐம்பது ரூபாயும் கூட. ஏ ரெண்டு கட்டு பார்த்தா அதில் இது வெல்ஃபேர்ன்ற ஹோட்டல். அதால் பார்த்தீங்கன்னா விலை கொஞ்சம் குறைவு. அந்த நிலம் பிடிச்சாங்க மண்டபடியா.
கூடத்தான். ஓகே ஓகே ம்
ம் ஆ சிக்கன் நிறைய இருக்குது. இந்த நானும் தான் கொஞ்சம் தான் வருமாண்டு. வணக்கம் என் மக்கள், இன்றைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்டா, உலகத்திலேயே தண்ணியை வந்து அதிகமாக சேமித்து வைக்கிற ஒரு கிடங்க பார்க்க போகிறோம்.
ம்
எங்க
நீ கடை
கடல் தானே அது, கிடங்கு தானே, அதுக்கு அதானே கூட தண்ணி நிற்குது. அதாவது எந்த கடலுக்கு சீரியஸா பாக்கிறேன். இப்போ நிலா வரைய போக போறோமோ? இல்ல, எங்க போக போறோம்?
KKS beach.
KKS பீச்சுக்கு போக போறோம். இன்னும் ஒரு ரொட்டீன் அது வந்து இந்த டைம் செலக்ட் பண்ணீங்க, நீங்க தான் அந்த டைம் செலக்ட் பண்ணுங்க இல்ல நீங்களோ?
இதான் பின்னேரம் வேலையால வந்து
ஏ
பகல் வெயில
வெயில் கடை.
இல்லையே, இரவு நல்லா இருக்கும்டா. உசுப்பு ஏத்தி விட்ட மாதிரி இருக்கிறாங்க.
அது இவ அதான் சொன்னவ, இரவு நல்லா இருக்கும் இவா.
ஆறு நீங்களோ?
ஓ, இரவு பொழுது வட நல்லா இருக்கும். இவ பின்னேரத்துலானே போறது முந்தி.
ஆறு ரூபா சொன்னேன், என்ன ஞாபகம் இருக்கு?
ஓ, இவ தான் போறது, இவ தானே போறது, இவ தானே பிரியாவே போவின.
சரி, யாரு சொன்னா என்ன? நாங்க ருஷி வெயிட்டிங்.
ஆ அதாவது பாத்தீங்கன்னா நிறைய பேர் இல்லை நிற்கிறோம்.
ம் ஒன்று கூட ம்
கார் வண்டி நிற்குது.
ம் பின்னால வேன் வருது.
கேட்குறேன்,
ஓ,
ரெண்டு, ஒரு மோட்டார் சைக்கிளும் ஒரு கார்.
இது என்ன விசர்க்காத, அது கருவியல், அது யார் மோட்டர் சைக்கிள் வர்றது?
நீதான்.
இது எப்படி நீங்க வாங்க மோட்டர் சைக்கிள்ல?
என்ன?
உங்களுக்கு லைசன்ஸ் இல்லை இன்டர்நேஷனல் இல்லையா?
ஆ ஆ ஆ
இல்லை அப்பாவோட வாங்க, நாங்கள் காரில் போகிறோம்.
ஓகே, பிரச்சனை இல்லை.
அதாவது பார்த்தீங்கன்னா காரில் நான் அப்பாவும் வேற போகிறோம்.
ம் ம்
பின்னுக்கு வர்றோம், நீங்கள் முன்னுக்கு போங்க.
இது இவர்
ம் தானும் வேற வாமண்டு கெஞ்சுது பாவம்.
இந்த அவரும் கேட்குறாரு, இந்த வேற போகிறோம். என்ன செய்வோம்? நீங்கள் முடிவு எடுக்கணும்.
டேய் பிளாக்கி
அது நீங்க விட மாட்டீங்க, கேட்டும் பிரியாசனம் இல்லை. நீ வா வா வா, நேரம் போச்சு.
அந்த சரி போவோமா?
ம் ம் ம்
அப்போ என்ன நாயை கூட்டி கொண்டு வர இல்லையா? சரி சரி, மறக்காம வீடியோக்கு போகிறதுக்கு முதல் jaffna Thanush சேனலுக்கு யாரும் புதுசாக வந்திருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்போ நாங்கள் போகிற வீடியோஸ் வந்து அடுத்தடுத்த நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும்.
இந்த பெல் பட்டனையும் அமர்த்தி விடு, மணி பட்டனையும் அமர்த்தி விடு.
அதுதான். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அம்மா வேறு இது இந்த புள்ளை ஒன்று நிற்கிது, புது புள்ளை ஒன்று.
அதால வேறுங்களே.
எங்கட பொறாம. நீங்க நடுவுல சந்தோஷம்.
பொறாமகளோ உன்ன பொறையிலையா பாத்தியோ?
நீங்க போங்க.
பொறாத மகளா.
சந்தோஷமாட்டு தான் முன்ன.
அதான் சித்தி இந்த மகளும் வாரா. பைக்கில் வாரண்டியல் நீங்கள்?
யாரு? ஓ வாரேன், நீங்க போங்க பின்னால வாரேன்.
ஆ உருட்டு.
Five minutes later.
இந்த இதில் பார்த்தீங்கன்னா கார் போயிட்டுது. ஆனால் இங்கே இந்த நேப்பிள்ளையர் பாருங்க, எங்களை தானும் வர போகிறான்னு தண்டை வாட்டில் வந்து ஏறி இருந்தேன். வளமையாக கூப்பிட்டு தானே ரெண்டைக்கே இல்லை, அவன் போனோன்னு நானும் வர போகிறோன் பின்னால். பிளக்கி என்ன வர போறியோ? என்னடாப்பா கார் போட்டது நேத்தம் இல்லாது. ஆ என்ன கொண்டு போகிற சிக்கலாப்பா? அங்கே நாயில் இல்லை உன்னை கடிச்சு போடும். உன்னை அப்புறம் கார் கேம் விட்டுட்டு போயிடலாம். ஹோட்டலுக்கு நாய் அலௌடு இல்லையா? உங்களோட இனத்தாவே அலோவ் பண்ணினோம் இல்லையா ஹோட்டலுக்குள்ள? என்ன செய்வோம் வெய்யே? ஒரு சின்ன ரவுண்ட் ஒன்று அடிச்சுட்டு வர்றோம் ஒரு வாரம். ஆ அடிச்சுட்டு வரோமே ரவுண்ட் உண்டு. இந்தா வேற ஒரு சின்ன ரவுண்ட் ஒன்று அடிச்சுட்டு கூட்டிடுறோம். இவன் எதிர்த்து விட்டு நாயெல்லாம் நிற்கிது. பாத்தியோடா பார்த்து நிற்கிறாங்களா? நீ எங்கேயோ போவ? ஆ என்ன செய்வோம்? ஒரு குழாத்துலண்டா காணும் ஏறி இருந்துடுவார். சரியில்லை ஏறிட்டாரானே. இப்போ ஒரு சின்ன ரவுண்ட் ஒன்று அடிப்போம் வந்து. என்றா பிளாக்கி அப்படித்தானே? பிளாக்கி டேய் பிளாக்கி யூட்டர்ன் அடிப்பான் காணும் இனி உனக்கு. ம் என்ன பிளாக்கி நீ காணும் அப்படித்தானே? வீட்டை போவோம். இப்போ ரக்கைக்கு தான் விளையாட்டு இருக்கு. என்னன்னா நாங்கள் ரக்கி போட்டு போய்க்க கடும் கத்தலாக இருக்கும். என்ன செய்ய போற வழியில நல்லா காத்தடிக்குதானே உனக்கு? உனக்கு நல்லா வாசிக்க பண்ணிக்கிறாட்டாடி. என்ன செய்வோம்?
வாங்க, நைஸா இருக்கிறீர்கள். குனிஞ்சு வாண்டு. வா வா வா, வாங்க வாங்க.
போ போ போ, உள்ள போ உள்ள போ, காணும் நீ நாளைக்கு.
நாளைக்கு
விருப்பம் இல்லை. ரங்க
வாங்கடா, வாங்க.
ரங்கு
இந்தா ராக்கி, இந்தா இந்தா, வாங்க, வாங்கங்க, வாடா
ரங்கு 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 போ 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 ரங்கு ரங்கு ரங்கு
வாடா பிளாக்கி, வா வாங்க.
மிஸ்டர் ரங்குங்கோ.
நேரம் போச்சு.
இஞ்ச இஞ்ச ரங்கு ரங்குங்கோ.
வா
யாரும் விருப்பம் இல்லை. வலுக்கட்டாயம் தான் இனி இழுத்து உள்ள போடும். கொமெண்ட்டும் பேரும் ஏன் ஏன் அதை விட்டுட்டு போனீங்க? நீ சமாளிக்கல, அங்கே உள்ளுக்க கொண்டு போயிலண்ணே.
வா, இது கொண்டு போய் கடிபட்டு போடும். அது வேற வேற நேரம் கடிச்சு போடும்.
ம் சரி சரி ரங்கு ரங்கு ரங்கு
ஓ ஓ வாங்க வாங்குங்க.
ரங்கு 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 கு ரங்கடா. அடே அடே ரங்க மாட்டுதான்.
Rangu இங்கே வா வா இங்கே வா, உள்ள போ. சரி போட்டு வரேன், பாய். நாங்களும் வீட்டுக்கு வேற போகிறோம் வாங்க மாண்டு.
ஆ
அதுக்கு வந்து பார்படு
பாய்.
Soon after.
பார்த்தோன்னா இந்த kks வந்துட்டோம். இதில் ஒரு என்ட்ரன்ஸ் இருக்குது, இதில் வெஹிக்கிள் போயிடலாம். அது ஆனால் இதுக்குள்ளால போகலாம் நடந்து. எங்கே மற்ற ஆக்கள் போயிட்டோம் உள்ள.
உள்ளுக்கு உள்ளுக்கு போயிட்டு.
கடைசியாக எப்போ வந்த நீங்கள்?
ம் சொன்ன காலம் என்ன?
நான் இப்போ கிட்டடியிலேயும் வந்தேன் நான்.
ம் யாரோ சிவாபியோ யாரோ வந்து ஒரு அப்போ தானா இவர் சஞ்சய நாக்களோட ரெண்டாவது சஞ்சய நாக்களோடையோ
சிவா அப்போ ரெண்டாயிரத்தி பதினெட்டு பதினேழு அப்படி. இதெல்லாம் புதுசாக போட்டிருக்கோம்.
ம் இதெல்லாம் போய் போட்டு இதெல்லாம் அந்த நோமலா போட்டிருந்தோம்.
ஆ முதல் வரைக்கும் இல்லை. ஓ ஓ ஓ ஓ இந்த அது தொங்கு அந்த அந்த கூடாரத்தை மேலே அந்த இடத்துல நிற்கிது.
ம் ம்
நிறைய டெவலப் இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த இதுல எல்லாம் கல்லெல்லாம் போட்டு ஆ நாங்கள் வரைக்கும் வேலை செய்து கொண்டு இருந்தோம். இது கட்டி கொண்டு இருந்தோம். இப்போ முடிஞ்சு. இந்த beach இப்போ ஆக்களை தேடி பிடிக்கணும் அங்கே நிற்கிறேன். என்ன மாதிரி ஏர்போர்ட்லேருந்து வந்து நாங்கள் யாரும் ரெஸ்பான்ஸ் இருக்கா?
ஓ ஓ எடுத்துருக்குறான் இது.
அடிக்கணும் ஆக்கள். Right right okay. இந்த அண்ணா இல்லை இந்த வீடியோஸில் புதுசாக பார்ப்பினா அண்ணாட்ட ஹயர் எல்லாம் பிடிக்கலாம்.
ஓ, அதுக்கப்புறம் எடுத்துருக்கேன்.
ஏர்போர்ட்டுக்கு போகிறதுக்கு நம்பர் நம்மளுமே நிறைய கொடுத்து விட்றேன், தேவைன்னா அடிக்கலாம்.
எங்களுக்கு எங்களுக்கு அப்போ எங்களுக்கு இப்போ படிக்கிறோம் புதன் பின்னேரம்.
புதனுக்கு அப்படி போவோம். கொஞ்சம் ஆக்களும் இருக்கிறேன். இதில் கிரிக்கெட் விளையாடி கொண்டிருக்கிறேன். இந்த போலீஸ் ஆக்கள் கிரிக்கெட் விளையாடி கொண்டிருக்கிறேன். பட் அதுலேயே லைட் ஹவுஸ் இருக்குது காங்கேசந்துறை. இந்த இந்த beach நல்லா கூலாக வடிவாக இருக்குது. இந்த இந்த டைமில் இந்த வியூ நல்லா இருக்குது. அந்த அந்த லைட்டுக்கு அந்த வெளிச்சத்துக்கு இந்த சூரியன் கொஞ்சத்தில் மறைஞ்சிடும். அது மாதிரி இந்த இது நல்லா இருக்குது. அதே மாதிரி அதில் தூரத்தில் பார்த்தீங்கன்னா தல்சவேனா ஹோட்டல் இருக்குது. அந்த அதில் ரூம்ஸுகளும் இருக்குது. அதே மாதிரி ரெஸ்டாரண்ட்டும் இருக்குது. அதே மாதிரி இங்கே ஒரு ட்ரெயின் பட்டி ஒன்று விட்டுருக்குது. ஒரு அரும்பொருட்காட்சியகம் மாதிரி ஒரு ஞாபகத்துக்காக அதில் விட்டுருக்கு. அந்த எங்கே விட்டுட்டு ஓடி வந்த நீங்கள்?
யார் ஓடி வந்தது?
நீங்கள் தான் எப்படி இது கசினா விட நீட்டாக இருக்கா?
நான் ஓடி வரே இல்ல. யா, இது நீ இதை விட அது இன்னும் நீட்டி நீத்தான் நாங்கால போவோம்.
அது அதை விட பெஸ்ட்டாக இருக்கா?
ஆ அதை விட
நல்லா அமைதியாக இருக்கு. அந்த அலை ஓரளவு இருக்குது, ஆனால் அமைதியாக இருக்கு.
கொஞ்சம் டாக் ஆகணும்.
இன்னும் கொஞ்சம் டாக் ஆகினா நல்லா இருக்கும். அதுதான்
I never really know what's going on. Look at me sometimes like all you want to do is run. Hear me out, hear me out. It's all the things you never show. There are the Things I want to know. Secrets start in your heart so slow.
இந்த அதுல ஒரு நாய் ஒன்று வந்திருக்கு. இந்த இங்க நீங்க கூட்டி வந்திருக்கலாமே உங்களோட நாய.
எத்தனை நேரம் கேட்டேன் நான் என்ன எவ்வளவு சந்தோஷமான இல்ல கட்டியே விட்டுருக்கேன்.
அதுக்கு பழக்கம் போல வந்து வந்து நாங்க இனி பழக்கம். இந்த நல்ல புதினமா நிக்குது உள்ள.
மாதாள் கடற்கரை குடிக்கிறது ஒரு நாள்
எங்கட தண்ணிய கண்டா சரி கதை.
நிக்கிறேன்.
இது ஜெர்மன் ஷெப்பர்ட். எங்கட தெரிஞ்சோடும் தண்ணிய கண்டா சரி கதை. ஆளை விட்டா காணுமாண்டு.
கையா மாந்தி பிடிச்சு போட்டதா கையால கொஞ்சம் போய்.
அந்த அதுல தூரத்துல பாத்தீங்கன்னா முகில் மலை மாதிரி இறங்குது. இந்த இது பார்க்க மலை மாதிரி இருக்கும், ஆனா முகில் அந்த சூம் பண்ணி காட்டுறேன், அது இறங்குறது தெரியும். அந்த மெது மெதுவா இறங்கி கொண்டு போகுது. அந்த நல்ல வடிவா இருக்கு. இது இப்படி மேல பாத்தீங்கன்னா மலை இந்த உச்சி மாதிரி முன்னுக்கு நிக்கிற முகில் மாதிரி இருக்கும். அப்படி பின்னுக்கு பாருங்க, முகிலுக்கு பின்னுக்கு ரெண்டு முகிலும் இறங்குற மாதிரி இருக்கும். ஆனா முன் முகிலும் ரெண்டு முகிலும் இறங்கு தானே, ஒன்று ஒரு திசையில ஒன்று பின் திசையில மலை மாதிரியே இருக்கு. ம் மலை தான், இப்படியே பார்த்தா மலை மாதிரி தான் இருக்கும்.
Losing almost all my energy. It's getting hard to talk to you, and I'm the only one who speaks. It's all the things you never show. There are the things I want to know. Secrets start in your heart so slow. But if you don't wanna tell me now, I guess I'll never know. Here we go, turning all the wrongs into rights.
இந்த அதுலேயே பார்த்தீங்கன்னா லைட் ஹவுஸ் இருக்குது. அதுக்கு இந்தியாவிலே பார்த்தீங்கன்னா நான் ஒரு காலம் இங்க வந்ததுக்கு இதுக்கு இது வரைக்கும் வேற இல்லை. நாங்கள் சின்ன பிள்ளை விளையாடுற இடம் தான் என்ன வேற இல்லை. இப்போ நீங்கள் வந்தபடியே வரேன். எப்படி இருக்கு இது வரைக்கும் அனுபவம்?
Ah, nice.
Nice, very நைஸா நைஸா.
Very nice.
இப்போ யாழ்ப்பாணத்தில் நிறைய இடங்கள் பார்த்துட்டீங்க இது வரைக்கும் கொண்டு வந்து காட்டியாச்சு.
Yeah. ம்.
எது ஆக கூட பிடிச்சது?
ஆ, அந்த பீச்ல இது.
kks தான்.
Yeah, okay okay.
மற்ற beach ஒன்றும் பிடிக்கல.
ஆ ஆ.
Madala okay.
மாதாலும் okay ரெண்டாவது.
Yeah.
ஆ ஆனால் உண்மையாக beach இல்லை, சும்மா ஒரு மீன்பிடி கடல், ஆனால் நல்லா இருக்கும்.
Oh, yeah, but it's okay.
Aha Aha
Uh, but Casuarina last.
கஷ்டம்னா தான் கடைசி.
ம்
அது அந்த மெயின்டெனன்ஸ் பெருசாக இல்லாத. ம் அந்த பறவைகள் வரட்டுது. இன்றைக்கு என்ன இந்த நீங்கள் சன்செட் பார்க்கல அது ஏண்டா எல்லா முகிலும் அதை கவர் பண்ணிட்டுனா குத்தகைக்கு வேண்டியாச்சுண்டே சூரியனை.
ம்
இதில் பார்த்தீங்கன்னா வாக்கிங் போயினா மக்கள் இந்த நெட்லேருந்து அப்படியே வளைஞ்சு வளைஞ்சு அங்கே வரைக்கும் போகணும் உடம்பு உரைக்கிறதுக்கு.
ம்.
ம் இங்கே சின்ன பிள்ளையோட வந்தால் அதுக்கு விளையாடலாம். அந்த ஜென்ரேட்டரும் போட்டு அதுக்கு இதை கரண்ட் குத்து கொண்டிருக்கணும். இந்த எனக்கு ராட்டினம் வந்து எடுக்க தெரியல. சின்ன பிள்ளையோட வந்தீங்கன்னா விளையாடுறதுக்கு நல்ல ஒரு இடம்.
இவ்வளோ நாளும் இது தெரியாம போச்சு.
நானும் டே தான் வரேன் இதுக்கு. சர்வாணி விளையாடலே. ஆ வந்ததுலேருந்து நலிஞ்சு ஒன்று தெரியுற கிளியத்த உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு இடம் காட்டுறேன், வாங்க வாங்க.
ம் ம்.
இந்தா பெரியாக்கள் வந்தா ஆடுறது கூஞ்சல் கிடக்கு. எப்படி கண்டுபிடிச்சிருக்கேன். இந்த சட்டப்படி இருக்கு இந்த ஊஞ்சல் ஆட. அப்பா இது அந்த beach சைடாக இருந்திருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும் அந்த வியூ. ஆனா இங்கால சூரியன் மறையுது. விருப்பம் ஊஞ்சல்
ஓ, முந்தி அப்பாவோட பழைய வீட்டை பிளான் பண்ணி நாங்கள் போட அப்புறம் அது போடப்படையில என்ன தெரியும்.
போட்டிருந்தா இப்போ நாங்கள் ஆடிக்கொண்டு இருந்திருப்போம்.
உங்க எங்களோட பழைய வீடு அதுல அந்த இது தீராந்தி இருக்குதானே, அதுல பிளான் பண்ணி நாங்கள் இப்படி அந்த சதுரமா போட கதிரையா இல்லாம படுக்கலாம் இல்ல ஆடியாடி.
அங்கே போட வழிகிட்ட தான். இங்கே லைட் ஹவுஸ் பக்கத்துல இருக்கு. இந்த அந்த தெரியுது கீழ்பக்கம்.
அது வேணும்.
இதில் பார்த்தீங்கன்னா சூரியன் மறையும். ஆனால் அன்றைக்கு முகில் மறைச்சது அப்படியா தெரியாது.
வா,
வந்து ஆடனப்பா நீ என்ன அங்கே கொண்டுடா கந்தாடாக்கு
இன்னொன்று கிடக்குல்ல, நிறைய கிடக்கு, ஆடுங்க.
என்ன எங்களை சொல்லி போட்டு லேசியன்னுட்டு அங்க போய் நின்று ஆட்டம் நடக்குது தனிய. இளம திரும்புது போலயா, இளம திரும்புது போல.
ஊஞ்சலண்டா இருக்கு தானே ஆசை இல்லை என்ன?
ஆனா ஊஞ்சல பின்னு போயிட்டு வரைக்கும் தலைக்கு ஏதோ செய்யும்.
சரி
அங்க அவர் அடிச்ச
துசிய
வைஃப் பார்த்துட்டு என்ன சொல்றா தெரியா? ஏன்னா தானும் இங்க வேற ரெண்டு கேட்கிறோம் தெரியா? அத நான் எதுவும் சும்மா யாரை சுத்தி விட்டதாக நான் இதை பிடிச்சி பிடிச்சி சுத்துறது.
ஆ இப்போ பாத்தீங்க சரி,
ஸ்டியரிங் தான். என்ன இதுல இதை சுத்தாது, நீங்க சுத்துவீங்க, சீட் சுத்தும்.
நாங்கள் நாங்கள் சித்தப்பா
வளமையா சீட்ல இருந்து ஸ்டியரிங்கா சுத்துறது. ஸ்டியரிங் ரெண்டு ஒன்று சீட்டை சுத்துறோம்.
பலவான் தொப்பி போடும்.
ஆ அப்படித்தான் நிற்கும். அதை பிடிச்சி பிடிச்சி சுத்துறது.
ம் ரைட். இப்போ இது சேரிங் மாதிரி தான்.
ஆனா இது சுத்தாது.
இது முதல் இருக்கிறது நாங்கள் ஒரு ஆள் சுத்தி இல்லை அவ்வளோ.
ஓ ஓ ஓ ஓ
ஓ,
அந்த
இது நாங்கள் அப்படி
நாங்களே பிடிச்சி சுத்தி கொண்டிருக்கலாம்.
நான் இந்த இருநூறு ரூபா விசா போஸ்ட் போஸ்ட்காரன் ஒன்றும் இல்லை.
தள்ளி தள்ளி தள்ளி.
அது நிக்குது, இதுதான் ஓடுது என்ன?
ஆ என்ன இது ஸ்டியரிங் எவ்வளவும் திருப்பலாம்.
அது அவருக்கு அந்த வியூல திரும்புற மாதிரி தான் இருக்கும். இந்த சறுக்கி சதல் இருக்குது. இந்த அதுலயும் அப்படி தானே, அதுலயும் இதுல இன்னும் ஒரு சறுக்கீஸ் உள்ளுக்கால வர்றது.
அதுலயும் அப்படிதான் செய்யுது.
இன்னொரு குழந்தை.
எங்க அவர் இருந்தோன்னு போன் அதில் ஏறிட்டன். அது பார்த்தா ஸ்டியரிங் சேர்ந்து சுத்துற மாதிரி இருக்கும், ஆனா அது சுத்தாது. நல்லா இருக்குண்ணே. இப்போ பாருங்க, இது ஸ்டியரிங் சுத்த இல்லை, இந்த இது இந்த பக்கம் தான் இருக்கு பார்த்து கொண்டு. ஆனா இங்க பா நீங்க இருந்து சுத்தைக்கும் கூட வியூ வந்து நீங்க தான் ஸ்டியரிங் சுத்துற மாதிரி இருக்கு. இது எத்தனை வயசுக்காரர் இருக்கலாம் தெரியாது. நான் இருந்து விட்டேன். நல்லா இருக்குல்ல சுத்த. சில பேரு கவலை இருக்கும், என்ன ஸ்டேரிங் எவ்வளவு சுத்தலாம், ரெண்டு சுத்து சுத்தலாமே கார்ட, அதுக்கு மேல சுத்துற ஆசைப்படுறாங்களும் இங்க வந்து சுத்தலாம். நல்லா இருக்கு சுத்தணும் மாட்டான், நிறைய சொல்ல ஃபுல்லா சுத்தணும் மாட்டா இங்க சுத்தலாம். இந்த நல்லா இருக்கு, இருக்கு சுத்த தலை தான் சுத்தும். இந்த வியூ நல்லா இருக்கு பாக்க. இந்த அதுல என்ன தடக்குன்னு பார்த்தா கீழே ஒரு கல், அந்த அதான் மற்ற ஒரு பக்கம் போக அந்த அமர்த்தி கொண்டு போகுது, மற்ற பக்கம் போக மற்ற பக்கம் தடக்கி நிற்கும். இந்த கல்லு தான் தடக்குது கீழே.
சுத்துற மாதிரியே கிடக்கு.
இதுல ஒரு பழைய கட்டடம் ஒண்ணு தொட்டி மாதிரி நல்லா இருக்குல்ல இந்த பார்க்க. அந்த வியூ வந்து பார்க்கவே நல்லா அழகா இருக்கு. நல்ல சத்தம் கொண்டு வருது இல்ல, கடல் சத்தம், அந்த அலை வந்து அடிக்கிற சத்தம்.
Our hearts beat to the city streets. We began to feel the fire. We rise like tall buildings.
இந்த இப்போ கொஞ்சம் இருட்டிட்டு கிட்டத்தட்ட நேரம் ஆறு முப்பத்தெட்டு ஆச்சு. இந்த லைட் எல்லாம் போட்டு நல்ல வடிவா இருக்கு பார்க்க. சுத்தி நல்ல வடிவா செய்திருக்கணும். நம்ம தல்சவேனா மட்டும் தான் இருந்தது, இப்போ அப்படியே இருந்து சாப்பிட்றதுக்கு. இங்க பாத்தீங்களா இங்க எப்படி இருக்கு, நல்லா இருக்குல்ல. இந்த ஓலையால வேஞ்சு இதுல இருந்து சாப்பிடலாம். அந்த நல்ல வடிவா செய்திருக்கணும்.
We wanna chase the night, wanna dance to the light, pull the stars from the sky, just two hearts running wild.
இதில் பார்த்தீங்கன்னா தல்சவேனா ஹோட்டலுக்கு வந்துட்டோம். இந்த இங்கே பார்த்தீங்கன்னா ரிசப்ஷன் இருக்கும். இதில் வந்து இப்போ நீங்கள் ரூம்ஸ் புக் பண்ணணும்னா இங்கே வந்து புக் பண்ணிக்கொள்ளலாம். அப்படி உள்ளுக்க போனீங்கன்னா கொஞ்சம் நல்ல வடிவான சீனரிஸ் இருக்குது. நல்ல நல்ல ஹோட்டல் மாதிரி ஃபோட்டோ, ஸ்விம்மிங் பூல் எல்லாம் இருக்கும். இந்த ஸ்விம்மிங் பூலுக்கு லைட் இருக்குது. இங்கே இங்கே போய் நிற்கிறோம் கீழே இந்த இதுக்கு. அதுலேயே வந்து அங்கேயும் கடல்லாம் பார்த்தது. இது இந்த கடற்கரையை பார்ப்போமான்னு வந்து நின்னோம். இங்கே இங்கெல்லாம் அந்த ரூம்ஸ்கள் இருக்கும், ஹோட்டல்ஸ். அதே மாதிரி இறங்கி போனோடனே இதுக்கு ஒரு beach நிற்கலாம். லைட் ஹவுஸில் பார்த்தீங்கன்னா இந்த லைட் சுற்றி எரிய வலிக்கிட்டு இந்த சுற்றுது பாருங்க, தூரத்தில் காட்டுறேன். இந்த அது இப்போ ஒர்க்கிங் மாதிரி தான் வச்சுருக்காங்க. எல்லாம் ஒரே கடல் தானே. அந்த முகிலின்னு போகல, நான் மழை வர போகுது அங்கால. நான் அப்படியே படந்து கொண்டு வருது இஞ்சால.
நல்லா இருக்கு அந்த போட்ல நின்னுடுங்க.
ம் அந்த அடகோ தூரத்துல
மழை வர
மழை குணமா கிடக்கும் இருக்கு இன்றைக்கு. இப்போ தானே பார்த்து முடிஞ்சு வந்துட்டோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக ஃப்ரைட் ரைஸ், மற்ற நூடுல்ஸ், மற்றது நாசி மூணு தான் இருக்கும். மத்தியான டைமில் நான் ஒருக்க சாப்பிட்ருந்தேன்னா அந்த ரைஸ் அண்ட் கறி, அதாவது சிக்கன் கறி எல்லாம் தானே நல்லா இருக்கும். ஆனால் இரவு டைமில் பார்த்தீங்கன்னா அது இருக்காது. எங்கே போக போறியா?
எங்கேயாவது போய் எங்க சாப்பாடு இருக்கோ அங்க சாப்பிட்டு போ.
அங்கால ஒரு அந்த முதல் காடு நான் அங்கே இருக்க போய் பார்ப்போம், இல்லாட்டி திருப்பி தான் வரும்.
ஆ இதே ரெண்டு.
ஓகே, இதில் பார்த்தோம்னா நாங்கள் அங்கே சாப்பிடாமல் இங்கே வந்து நாங்கள் இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா கொத்தும் ஃப்ரைட் ரைஸும் இருக்குது, சிக்கன், அதே மாதிரி முட்டை ரெண்டுமே இருக்குது. அதிசயம் என்னென்னா முட்டை கொத்து, முட்டை ரைஸ் அது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா அஞ்சூற்றி ஐம்பது. ஆனால் சிக்கன் கொத்தும் சிக்கன் ரைஸும் பார்த்தீங்கன்னா அறநூறு, வெறும் அறநூறு, ஒரு ஐம்பது ரூபாங்க கூட. ஏ ரெண்டு கட்டு பார்த்தா அதில் இது வெல்ஃபேர்ன்ற ஹோட்டல், அதால் பார்த்தீங்கன்னா விலை கொஞ்சம் குறைவு. அந்த நிலம் முடிச்சாங்க வண்டியா விலைகள் வந்து குறைவாக இருக்குன்னு சொல்லிக்கணும். ஆனால் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு தெரியல. சாப்பிட்டு பார்த்து வீடியோவில் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லிக் கொள்கிறேன். இந்த ஹோட்டல் நான் பார்த்தீங்கன்னா நல்ல வடிவாக இருக்கும். இஞ்சி சட்டப்படி இருக்கும். அந்த ஃபேமிலியாக வந்து இருந்து சாப்பிடிக்க கொஞ்சம் நல்லா இருக்கும். இந்த இங்கேயும் இருக்கலாம். அதே மாதிரி முன்னுக்கு அந்த அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இதில் நாலு பேர் இருக்கலாம். இதில் பில் கவுண்டர் இருக்குது, இதில் கொடுத்தீங்கன்னா உடனே வந்துடும். சர்வீஸ் சார்ஜ் எதுவுமே இல்லை.
ஆ சரி சரி சரி.
புட்டுவ
දෙන්න.
ம்.
இல்லை வாசம் அடிக்குது.
என்ன சாமான்?
கொத்து.
கொத்து.
ஓ
ம்
රයිස් එක ගහනවා තාම.
ஆ
ஆ
මේ ටික ගන්න. මේ දෙක.
கொத்து இங்கே விடுங்க.
ம் ம்.
ஓ
அங்கால
ஓரளவு வந்து இருக்கடா.
ஆ ஓகே
ஓ சாப்பாடு வந்து
அடுத்து
ரைட்.
இது கூடத்தான். ஓகே.
ம் ஆ சிக்கன் நிறைய இருக்குது. இந்த நானும் தான் கொஞ்சம் தான் வருமாண்டு.
ம்.
அளவையும் சிக்கனையும் பார்க்க முட்டைக்கு பதிலாக கோழி எடுக்கிற லாபம்.
ஐம்பது ரூபா.
ம் இந்த நிறைய வந்துருக்கு.
இருங்க.
கொத்து சாப்பிட்னா கடையில் சாப்பிட்ற அதே டேஸ்ட் அடிக்கல.
நல்லா ம்
கொஞ்சம் உப்பு லைட்டாக கூட்டிட்டு ரெசிபி சரி, உப்புல அவ்வளோ.
அவங்கள
ம் சாப்பிடுவா.
சாப்பிட்டு பாரு, சாப்பிட்டு பாரு. இந்த கேரட் எல்லாம் பெருசு பெருசாக போட்டு
உப்பு லைட்டாக போகுதா?
ம்
ஆனால் டேஸ்ட் ஓகே. மற்ற கடை தான் உப்பு தான் பிளஜெட் மறுபடியும் ஓகே.
ம்
நான் அங்கே ஒன்று ரெண்டு ஒண்ணி தான் எடுக்கணுமானா நிறைய வந்துருக்கு.
சோஸ் கூட நல்லா இருக்கு.
தாங்கள் கொத்தோட நல்லா இருக்குண்ணா. நானும் இதை எடுத்துருக்கலாம் போலோடாக்கு. நானும் சாப்பிட்டா நல்லா இருக்கு. இது எல்லாம் உப்பு ஓகே இருக்கு. இது அவ்வளோ இது கொஞ்சம் மிஸ்டேக் ஒன்று பண்ணிட்டேன். ஆனால் டேஸ்ட் நல்லா இருக்குது இந்த உப்பு இல்லாமல். ஓகே, எல்லாம் சாப்பிடாது. என்ன மாதிரி இருந்தது சாப்பாடு?
ஓ
சரியான உரைப்பு
சாப்பாடு பரவாயில்லை, ஓகே.
டேஸ்ட்.
டேஸ்ட், ஆனால் உரைப்பு.
ஆனால் அது பாயிண்ட் என்னென்னா வேல்யூ ஃபார் மணி.
ஓ ஓ
கொடுக்குற ப்ரைஸுக்கு வரும் அறநூறுவாக்கு சரியான வரும். என்ன வெளியிடங்களில் தொள்ளாயிரம் வரும்.
ம்
இங்கே விலை குறைவாக இருந்தால் அதுக்காண்டி மினக்கெட்டு வந்து சாப்பிடலாம். வேண்டாம் இல்லை, இங்கே வரைக்க பீச்சுக்கு வரைக்க சாப்பிட்டு கொள்ளலாம்.
மற்ற ஓட பண்ணேக்க கொஞ்சம் உரைப்பை குறை கொண்டாரு. சிங்களம் தெரிஞ்சவ சொன்னா செய்யணும்.
ஓ சொன்னான்.
உப்பையும் உரைப்பையும் குறைங்க.
ம் அது அந்த மிளகு தூள்லாம் கூட.
மிளகு தூள் என்ன கூட போட்டு.
மிளகு ஓ
ம் மற்றபடி சாப்பாடு ஓகே. இங்கே வர்ற டைம் வேணுமானா இங்கே வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். என்ன இந்த படம் தொடருமோ இனியும்?
இதோட முடியுது.
இல்லை இல்லை, இன்னும் ஒரு அஞ்சு எபிசோட் இருக்கு.
அஞ்சா.
சரி சரி, பாய் காட்டுவோம்.
சமையல் இருக்கு. கூழ் காய்ச்ச போறோம்.
கூழ் இருக்குது, அங்கே கொண்டு விடுவோம். அங்கே இன்னும் இருக்குது தானே. பாய்.
நானும் முந்தி வாரேன் நான் வயல் வாங்க நான் விருப்பம்.
வா கன வருஷத்துக்கு அப்புறம் வாரீங்க. என்ன கனடாவில் வயல் இருக்கா? நல்ல அந்த இடையிடையே சிவப்பு சிவப்பா இருக்கு. பச்சைக்கு சிவப்பு வந்து வெளிநாடுக்காரர் இருப்பீங்க, பார்க்கறதுக்கு ஆசையா இருப்பீங்க. இங்கே வந்தீங்கன்னா யாழ்ப்பாணம் வந்தீங்கன்னா ஊர்களுக்கு வந்தீங்கன்னா இந்தியாவில் வந்தீங்கன்னா திருச்சியில இருக்கு உச்சி பிள்ளையாருண்டு. அதே மாதிரி இங்கேயும் கொண்டு போட்டிருக்கு ஐயப்பன் சரணம் கொண்டு போட்டிருக்கு. இந்த கோபுரத்தின் அமைப்பெல்லாம் இங்கே வித்தியாசம் இருக்கு. இந்த முகப்புண்மையா இருந்தா அதெல்லாம் இருக்குது. ஓ ஓ அந்த செட்டப்ல என்ன ஒன்றும் இல்லை. நீங்க பாம்பு பார்க்க போறீங்களா?
இல்ல இல்ல.
நாங்க பாம்பு பார்க்க போறீங்க, காட்டுறேன் உங்களுக்கு.